தமிழ் மக்களுக்கு அன்பு வணக்கம். ஆன்மீக கதைகளுக்கும் தகவல்களுக்கும் எங்கள் GTime Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
கந்தபுராணம் என்பது மகாபுராணங்களில் 13வது புராணமாகும். இது முருகனின் சரித்திரத்தை விவரிக்கும் ஒரு முக்கிய நூலாகும். இதில் 6 காண்டங்கள் உள்ளன. உற்பத்தி காண்டம், அசுர காண்டம், மகேந்திர காண்டம், யுத்த காண்டம், தேவ காண்டம், தட்ச காண்டம். இந்நூல் முருகனின் பக்தி பாடல்களையும் புராணக் கதைகளையும் கொண்டிருப்பதால் தமிழ்ப்புலவர்களாலும் முருக பக்தர்களாலும் மிகவும் போற்றப்படுகிறது. கந்தபுராணம் முருகனின் பிறப்பு, தட்சன் யாகம், சூரபத்மன் போர், பார்வதி-சிவன் திருமணத்தை விவரிக்கும். மேலும் முருகனின் தேவேந்திரனின் மீது கோபம், அசுரர்களுடன் போர், தேவர்களுடன் போர் என பல விஷயங்களை உள்ளடக்கியுள்ளது. கந்தபுராணத்தின் சாரம்: சூரபன்மன், சிங்கமுகன், தாரகாசுரன் போன்ற அசுரர்களின் கொடூர ஆட்சி தேவர்களுக்கும் உலகிற்கும் பெரும் துன்பத்தை தருகிறது. அவர்களை அழிக்க சிவபெருமானின் நெற்றிக் கண்ணில் இருந்து 6 தீப்பொறிகள் வெளிப்பட்டு அவை சரவணப் பொய்கையில் 6 குழந்தைகளாக மாறுகின்றன. பார்வதி தேவி அக்குழந்தைகளை ஒன்று சேர்த்து ஆறுமுகனாகிய முருகனை உருவாக்குகிறாள்.
முருகன் தேவர்களின் சேனாதிபதியாக பொறுப்பேற்று அசுரர்களுடன் பெரும் போர் புரிகிறார். சூரபன்மனுடன் நடந்த இறுதிக்கட்ட போரில் தனது வேலால் அவனை அழித்து இருகூறாக்கி அதில் ஒரு பகுதியை சேவலாகவும் மற்றொரு பகுதியை மயிலாகவும் மாற்றி தன்னுடைய கொடியாகவும் வாகனமாகவும் ஏற்றுக்கொள்கிறார். இறுதியில் தேவர்களுக்கு இழந்த செல்வத்தையும் அமைதியையும் மீட்டுத் தருகிறார். கந்தபுராணம் ஆணவம், சூரபன்மன் கன்மம், சிங்கமுகன் மாயை, தாரகாசுரன் ஆகிய 3 மலங்களையும் முருகன் ஞானவேலால் அழித்து ஆன்மாக்களை விடுவிக்கும் தத்துவத்தை உணர்த்துகிறது. இது பக்தி, வீரம், தத்துவம் ஆகியவற்றை உள்ளடக்கிய ஒரு மகத்தான நூலாகும். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவு செய்யுங்கள். நல்லதே நடக்கும். நன்றி.